ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தோல்வி வருது அப்படின்னா, சரியாக ஆடலை அப்படின்னா அதற்கு வந்து எல்லாருமே தான் வந்து காரணம். பட் வந்து riyan parag வந்து அவருக்கெல்லாம் கேப்டன்சி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாது. அது இல்லாமல் அவர்லாம் வந்து அதிகமாக ப்ரெஷர் ஆயிடுறாரு. அவர் தோற்றா கூட அதை அக்செப்ட் பண்ணிட்டு போகாமல் கடுப்பில் ஏதாச்சும் கத்துறது போகிறது வருது அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காரு. அந்த மாதிரி கேகேஆர் மேட்ச் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு வந்து அந்தளவுக்கு சூப்பராக பெட்டராக போகலை. அதனால் வந்து யங் பிளேயரான சூரியவன்ஷியை வந்து அப்படியே ஓடிரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹார்ஷாக அவர்கிட்ட வந்து பேசி உன்னெல்லாம் நம்பணும் பார் அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து திட்டி வெளிப்படையாகவே வந்து எல்லார் முன்னாடியுமே கோவத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு riyan parag. அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கேகேஆருக்கும் ஆர்ஆருக்கும் இடையான போட்டி. இந்த கேமில் ஃபஸ்ட்டு ஆடின கேகேஆர் பார்த்தீங்கன்னா இருபது ஓவரில் இரநூத்தி ஆறு ரன் வந்து அடிச்சிட்டாங்க. அந்த டீமில் வந்து குர்பாஸ் முப்பத்தஞ்சு அடிச்சிருப்பார், கேப்டன் rahane முப்பது அடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் ரகுவன்ஷி, இந்த இந்த பையன் வந்து சின்ன பையன், வளர்ந்து வரக்கூடிய பிளேயர், நிறைய டெக்னிக் வச்சுருக்காரு, சூப்பராக ஆடுறாரு. முப்பத்தி ஒரு பந்தில் நாற்பத்தி நாலு ரன் அடிச்சிருப்பார். இன்னொரு புறம் இந்த கேமில் வந்து கேகேஆர் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப உற்சாகத்தோடு இருப்பாங்க. ஏன்னா நீண்ட நாளைக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு ஆட்டத்தை பார்த்துருக்காங்க ரசல் கிட்டேருந்து. ரசல் வந்து இருபத்தி அஞ்சு பந்தில் ஐம்பத்தி ஏழு ரன். கடைசி ஒரு ரெண்டு மூணு ஓவரில் தான் வந்து மேட்ச் வந்து மாறிச்சு. அது வரைக்கும் கேகேஆர் வந்து இரநூறுலாம் வந்து சான்ஸே இல்லைங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு நூற்றி எண்பது அந்த மாதிரி தான் அடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா rinku singh-உம் நல்லா ஆடிருப்பார் கடைசி ஓவர். அதேமாதிரி அதுக்கு முன்னாடி ரெண்டு ஓவரும் ரசலும் வந்து நல்லா ஆடி கொடுத்துட்டு போயிட்டார். ரசல் வந்து நாலு ஃபோர் ஆறு சிக்ஸு ஐம்பத்தி ஏழு ரன். rinku singh கடைசி ஓவரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோரு ரெண்டு சிக்ஸுன்னு ஆறு பந்தில் பத்தொம்பது ரன் வந்து அடிச்சிருப்பார். இதனால் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஆறு ரன் வந்து அடிச்சிட்டாங்க. இந்த சீசன் ஐபிஎல் ஸ்டார்ட் ஆனப்போ பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக இரநூறு இரநூத்தம்பதுலாம் அடித்தாங்க. அப்போ வந்து சன்ரைசர்ஸ்லாம் காட்டுத்தனமாக அடித்தாங்க. எல்லா டீமுமே நல்லா ஆடினாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த கமெண்ட்ரி கொடுக்குறவங்களாம் வந்து யார் இந்த சீசனில் முந்நூறு அடிக்க போகிறாங்க அப்படிலாம் பேசுனாங்க. பட் அதுக்கப்புறம் பிச்சை என்ன பண்ணாங்கன்னு தெரில, இல்லை என்ன நடந்துச்சுன்னு தெரில. இப்போலாம் ஐபிஎல் வந்து ஒரு நார்மலுக்கு மாறிடுச்சு. இரநூறு ரன் அடி இரநூறு ரன் வந்து சேஸ் பண்ணுறதுங்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக நடக்கலை. ஒரு அஞ்சு முறை இரநூறு ரன் ஒரு ஒரு டீம் ஃபஸ்ட்டு அடி அடிச்சிட்டாங்க அப்படின்னா அதில் ஒரு முறை இல்லை ரெண்டு முறை தான் சேஸ் பண்ண முடியுது. மீதி முறைலாம் வந்து ஃபஸ்ட்டு அந்த டீம் தான் வந்து ஜெயிச்சிட்றாங்க. அந்த மாதிரி வந்து ஆல்ரெடியே டார்கெட் வந்து பெருசு, இரநூத்தி ஏழு அடிக்கணும். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ஆர்ஆரில் வரிசையாக விக்கெட்டு, அடுத்தடுத்து டக் அவுட்டு, அடுத்தடுத்து விக்கெட்டு. ஜெய்ஸ்வால் மட்டும் அவருடைய பங்குக்கு முப்பத்தி நாலு அடிச்சிருப்பார். பார்ட்னர் யாருமே செட் ஆகலை. ஏன்னா வந்து ஜெய்ஸ்வாலும் சூரியவன்ஷியும் ஓப்பன் பண்ணாங்க. சூரியவன்ஷி வந்து ரெண்டே பால் தான், ஒரு பால் ஃபோரு, அடுத்த பால் அவுட்டு, காலி. அடுத்து வந்து குணால் சிங் ரத்தோர் உள்ளே வந்தார், அவர் டக் அவுட்டு. அடுத்து Dhruv Jurel golden duck out. Wanindu Hasaranga ரெண்டு பாலாக டக் அவுட்டு. ஏதோ riyan parag ஓரளவு ஆடிருப்பார், ஹெட்மேர் வந்து கொஞ்சம் ஆடிருப்பார். இப்போ இதில் வந்து சூரியவன்ஷி மற்றும் ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ணப்போ போன வேகத்தில் சூரியவன்ஷி வந்து பெவிலியனுக்கு வந்து திரும்பியிருப்பார். அப்போ வந்து எல்லார் முன்னிலையிலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ஷாக riyan parag வந்து நடந்திருப்பார். சஞ்சு சாம்சன் வந்து இந்த சீசனில் இன்ஜரினால நிறைய போட்டிகளில் வந்து ஆடலை. அதனால தான் வந்து riyan parag கிட்ட கேப்டன் பொறுப்பை கொடுத்தாங்க. கேப்டன்சிக்கெலாம் இவர் செட் ஆக மாட்டார் வெளிப்படையாக. அதாவது எல்லாருமே தான் சரியாக ஆடலை, என் பவுலிங்கும் வந்து ஒர்ஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப சூரியவன்ஷி வந்து சின்ன பையன், அதனால் அந்த சின்ன பையன் மேலே சீனியர் மேலே காட்ட முடியாத ஒரு கோவத்தை சின்ன பையன் மேலே வந்து காமிச்சு எல்லார் முன்னிலையிலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ஷாக வந்து நடந்திருக்காரு. நன்றி.